போயிடுச்சுடா.
எங்கடா தூக்கி போட்ட?
யா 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 யாயின்ட்டு இந்தா. ம் சேல கிட்டி.
பாக்கா இல்ல.
சரி, ஏதோ காப்பி வச்சு கொடு பாப்பாக்கு.
ஆ சரி. ஆ வரக்கா பேர் குடிக்க மாட்டான். சரி பாப்பா.
பால் காப்பி தான் குடிப்பீங்களா மேடம்?
டீயே குடிக்க சீ குடிக்க மாட்டோம்.
டீயே குடிக்க மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சம்.
சரி, அப்போ சில்லி எடுத்து கொடு. சில்லி சூடாகிறதுக்குள்ள.
ஆ
சந்தை செலவு முடிச்சுட்டு வந்தாச்சு திருப்தியா? நீ எத்தனை ரூபா?
ஆமா, எழுநூறுவா செலவு.
ஏழ்நூறுவா செலவா? ம் சொல்லிட்டு இந்த காது கேட்டுச்சு.
காது கேட்டுச்சா?
ம் எங்கே பையன்
ம் என்ன எடுக்க வந்தேன்? என்ன எடுக்க வந்தேன்னு அதுக்குள்ள மறந்துட்டேன்.
பப்ஸு, இந்த சில்லி சில்லி பப்ஸு.
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இந்த போன வாரம் போகும்போது இந்த வாரம் வந்து சந்தைக்கடை சந்தைக்கு போயிட்டு வந்துட்டோம். பாருங்க, நான் அவங்க அக்கா பொண்ணு வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லி சாமி. நேற்று நைட்டே வந்துட்டாங்க. வீடியோ எடுக்க முடியல, இன்றைக்கி தான் எடுக்கிறேன். பாருங்க தம்பிக்கிட்டு கதவை திறந்தனே அப்படியாருது பாருங்க. யா யா யா
அவனுக்கு வந்து இந்த வீட்டு கதவு, ஃப்ரிட்ஜ் கதவு இதெல்லாம் திறந்துடவே கூடாது. முதலாளா வந்துருவாரு.
யாய் அப்படியே கட்டில் ஏறிடுவான் பாருங்க.
என்ன சாமி?
யா யா அத ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இப்போதான் லைட்டாக மழை ஸ்டார்ட் ஆயிருக்குது பாருங்க. மழையும் பெய்யுது, வெயிலும் அப்படியே லைட்டாக அடிக்குது. காருக்கு இன்னைக்கு தாங்க கவர் வாங்கிட்டு வந்து போட்டேன். கவர் போட்டேன். ஆனால் வந்து பாருங்க, லைட் ஆஃப் பண்ணாமே வந்துட்டேன் பாருங்க. காருக்கு கவர் போட்டேன். ஆனால் சந்தைக்கு போகிற சூழ்நிலை, அதனால் கவர் எடுத்துகிட்டு சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. மழை பெஞ்சிட்டு இருக்குது. லாக் வேறு பண்ணிட்டேங்களா? அச்சோ, கீயை வேறு அங்கே வச்சுட்டேன். இதே பொழப்பு நம்மளுக்கு. பாருங்க எப்படி படுத்துட்டு வாங்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. ஸ்ரீரங்கர் பள்ளிக்கொண்ட வாசல் மாதிரி படுத்துட்டு இருக்கிறார் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. வீடியோ போடல, ரெண்டு மூணு நாளாகவே சரியாக வீடியோ போடல. இதில் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றிகள். ஒரு சின்ன வீடியோங்க. எதிர்பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது, எதிர்பார்க்குறவங்களுக்கு தான் நம்ம வீடியோ போடுறோம். ஓகே, ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.